சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ரகுராமும் மாயாவும் பஸ்லேருந்து அப்படியே கேஷுவலாக வந்து கீழே வந்து இறங்குறாங்க. இறங்குனோடனே என்ன செய்யணுன்னே தெரியலையே மாயா, உனக்கு எதுவும் பிளான் எதுவும் இருக்கா? தெரியல பெரியப்பா, எனக்கும் பெருசாக எந்த பிளானும் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பெரியப்பா முதல்ல எனக்கு பசிக்குது பெரியப்பா. எனக்கும் தாம்மா பசிக்குது. சரி வா ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பெட்டியை தூக்கிட்டு ஹோட்டலுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ரகுராமும் மாயாவும் ஹோட்டலுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன தம்பி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேரட்டை வந்து கேட்குறாங்க. இங்கே எல்லாமே வந்து சூடாக தான் சார் இருக்குது, அப்போனா எதாவது எடுத்துருவாப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு தட்டில் வந்து நிறைய சாப்பாடெலாம் எடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் சாப்பிட்டாரா இல்லையா சுத்தமாக தெரியலையேங்கிற மாதிரி ஜானகிலேருந்து எல்லோரும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து ஃபீலிங்காக ஒட்டுமொத்த குடும்பமும் நினச்சிட்டு இருக்காங்க. சாருமதி வந்து கவலைப்படுறாங்க. போகிற போக்க பார்த்தா ரகுராம் வந்து என் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவார் போல இருக்குது. ரகுராம் நிப்பாட்டல, இந்த மாயா வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை, மாயா இந்த வீட்டில் இல்லைனாலும் பிரச்சனை, என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. முதல்ல உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் அடி, ரகுராமும் மாயாவும் எங்கே இருக்காங்கன்னு பார்க்க சொல்லு. எதுக்காக மாயா வந்து பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு சாருமதி கேட்கும்போதே, ஒரு வேளை நம்ம ரகுராமும் மாயாவும் ஒன்றாவும் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கலாம்ல, தன்னோட பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாப்புல. அப்படி இருக்கும்போது பொண்ணை தனியாக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து மாயா கூட கூட போயிருக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடித்து, சரிம்மா இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்னா முதல்ல நம்ம ரகுராமா தேடணும்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மகாலிங்கம், நீங்களும் ஆளை வச்சு தேடுங்க, நானும் ஆளை வச்சு தேடுறேன், வேறு வழி இல்லை, நம்ம நினச்ச காரியத்தெல்லாம் நடக்கணும்னா இப்போ ரகுராம் அந்த வீட்டுக்குள்ளே வரணும், இல்லைண்ணா நீங்கள் நினச்சதும் நான் நினச்சதும் எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து ரெண்டு வில்லங்களும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. சரிங்க நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு தேடுற மாதிரி காட்டுறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஜானகி வந்து சாமிக்கிட்ட வந்து சாமியை வந்து கும்பிட்டு விளக்கேற்றி வைக்கிறாங்க. என் புருஷனை எங்கே இருந்தாலும் என் கண்ணில் வந்து காட்டுங்க, அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் ஜானகி வந்து யோசிக்கும் போது அந்த இடத்துல வந்து புறையேறுது நம்ம ரகுராமுக்கு. மாயா வந்து தலையை வந்து அன்பா பாசமாக தட்டி ரகுராமுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராம். ஜானகி தான் மனசில் நினச்சிருப்பா, ஆமாம் உங்களை வந்து காணும்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாயா சாப்பிட்டுட்டு வா கிளம்பலான்னு சொல்லி அந்த இடத்துல சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் பில்லு கொடுக்கலான்னு சொல்லி போகிறாங்க. ரகுராம் வந்து பேக்கெட்டில் வந்து கை வச்சு பார்த்தா பர்ஸு வந்து எடுத்துகிட்டு வரல. மாயா அவசரத்தில் நான் பணம் வந்து எடுத்துகிட்டு வரல, என்கிட்ட பணம் நிறையவே இருக்குது பெரியப்பா, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்க ஹேண்ட்பேக் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஹேண்ட்பேக் வந்து பஸ்லேயே வந்து வச்சுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம மாயா, அச்சச்சோ பஸ்லேயே வந்து பர்ஸெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன், என்னம்மா சொல்கிற, நீயும் பணம் இல்லை நானும் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வரலனா என்ன நினைப்பாங்க, என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, இது மாதிரி வந்து வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்ருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நானூறுரூவாய்க்கிட்ட சாப்பிட்ருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நானூறுரூவாய்க்கான வேலையை நீங்கள் பார்த்துட்டு தான் போகணும். என்னை பார்த்தா நான் இளிச்சவாய் மாதிரி தெரியுதா? இல்லைங்க நான் வந்து அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நீங்கள் வேலை பார்த்து தான் ஆகணும், என்ன சொல்கிறீங்கன்னொன்னே சரிங்க நீங்கள் எந்த வேலையை வேணான்னு சொல்லுங்கள் நான் வந்து செய்கிறேன்னொன்னே பேரர் வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரையும் வந்து கூட்டிகிட்டு போ, சாப்பிட்டுட்டு காசு கொடுக்கல வேலையை பார்க்கவே அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் மாயா வந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. நீ என்ன பண்ணுறனாயா, காய்கறி எல்லாம் கட் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது வெங்காயம், தக்காளி, கேரட்டு இது எல்லாத்தையும் வந்து நறுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் ஒரு பக்கம் நீ என்ன பண்ணணும்னா மாவை வந்து அரைக்கணும் அப்படின்னு நம்ம அந்த பேரர் மாட்டு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. இதில் தான் மாவு அரைக்கணுமா, சரி என்னமோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்ல சொல்ல அப்படியே மாவை வந்து அரைக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம மாயா ஒரு பக்கம் பதம் வந்துருச்சான்னு சொல்லி ரகுராம்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆ ஓரளவு வந்துருச்சுமா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டும் எல்லா காய்கறியும் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் என்னென்னமோ ஜாமான்லாம் தேவைப்படுது சமைக்கிறதுக்கு, அது எல்லாத்தையும் ரகுராம் வந்து தூக்கிட்டு வந்து அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாயாவை பார்த்து சிரிக்கிறாங்க நம்ம ரகுராம். நம்ம எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஆளுங்க, இன்றைக்கெல்லாம் இப்படியெல்லாம் நினச்சி பார்த்துருப்போமா, நம்ம ரெண்டு பேரும் தனியாக வந்து வருவோம், ஹோட்டலில் வந்து சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் காசு இல்லாமல் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், நீங்கள் அந்த சேரில் எவ்வளோ கெத்தாக கம்பீரமாக உட்காந்து நியாயம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க இந்த ஊருக்கே. ஆனால் பக்கத்து ஊரில் நீங்கள் யார் என்ன எதுன்னு சரியாக வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது மாதிரிலாம் வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. ஆமாம்மாயா, எனக்கும் சிரிப்பாக தான் வருது. சரி ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஓனர் மாட்டுக்கு வராங்க. என்னது இவங்களை பார்த்தா ஒன்றும் ஏமாத்துற மாதிரிலாம் தெரியலையே, சிரிச்ச முகமாக இருக்காங்க. அப்படியே அந்த ஓனர் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னையா நல்லா வேலை பார்க்குறாங்களா, ரெண்டு ஆள் பார்க்க வேண்டிய வேலையை வந்து ஒரு ஆளாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க ரகுராம். இன்னொரு பக்கம் அந்த பொண்ணை வந்து சூப்பராக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஏமாற்றாமல் வேலை பார்க்குறாங்க. பரவாயில்லையே, இவங்களே வந்து நிரந்தரமாக வந்து இங்கே வேலை கொடுத்தா நல்லா வேலை பார்த்தா நமக்கு ரெண்டு ஆள் சம்பளம் மிச்சமாச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இந்த காலத்துலலாம் உண்மையாக வேலை பார்க்க யார் இருக்காங்கிற மாதிரி அவர் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த ஹோட்டலோட முதலாளி. அப்படியே எல்லா வேலையும் வந்து சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்து முடிச்சோன்னே, நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு, நாங்கள் இப்போ போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரகுராமும் மாயாவும். இல்லைங்க, நீங்கள் உண்மையிலேயே நல்லா தான் வேலை பார்த்துருக்கீங்க, எல்லாம் ஓகே, நீங்கள் தப்பு பண்ணுற ஆள் இல்லைன்னு எனக்கு இதுலேருந்தே நல்லா தெரிஞ்சிச்சு, என்னை முதல்ல மன்னிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்த வேலைக்கான சம்பளம் என்னங்க சொல்கிறீங்க, இவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்க ஆயிரரூவா கிட்ட. ஆமாங்க, நான் வந்து நானூறுரூவாய்க்கு வேலை பார்க்க சொன்னால் சில பேரெல்லாம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்த்தா அவ்வளோதான் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நல்லாவே வேலை பார்த்துருக்கீங்க, இந்த ஹோட்டல்லே வந்து தங்குங்க, மூணு வேளை சாப்பாடும் கொடுத்துட்றோம், நீங்கள் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ரகுராம் வந்து மாயாவை பார்த்து சிரிக்கிறாங்க. மாயா வந்து ரகுராம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த தகவல் எல்லாம் நம்ம சிவராமனுக்கு தெரிஞ்சு இங்கே வந்தால் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.